ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? மிளகாத்தூள் அரைக்கலான்ட்டு மிளகா காய வச்சுருக்குறேங்க. இது எல்லாமே வண்டு பிடிக்குதுன்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்குறேங்க. புது வீட்டுக்கு அதுக்கு வண்டு பிடிக்குது. பருப்பு, ரவை, இதெல்லாமே எள், அப்புறம் செலவுக மாவு, பச்சரிசி மாவு, அரிசி, பச்சரிசி, பாசிப்பருப்பு, பாசிப்பயிறு எல்லாம் காஞ்சிட்டு வருதுங்க. இனி காயணும். வத வதன்னு தான் இருக்கு. நல்லா காயணுங்க. இதில் மல்லி போட்டிருக்குறேங்க. இன்றைக்கி தான் போட்டேன். பார்க்கலாம் முளைக்குதா அப்படின்ட்டு. பூராமே எருவு தான். வெங்காயத்தோல், அப்புறம் மஞ்சி, தேங்காய் நார், காய்கறியெல்லாம் வெட்டி போட்டிருக்குறேன். அந்த தோலுகெல்லாம் பார்க்கலாங்க முளைக்குதான்ட்டு. முளைச்ச பிறகு உங்களுக்கு காமிக்கிறேங்க. அந்த கிரேவி, முட்டை கிரேவி. கலக்கிட்டேங்க. சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க இது. பாட்டு சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் வச்சு அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம். செமையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். முட்டை கிரேவி. இதுக்கு வந்து தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொத்தமல்லி தழை, மிளகாத்தூள், இது மஞ்சத்தூள், உப்பு, இதுதாங்க போட்டு கிரேவி போட்டிருக்கேன். முட்டை கிரேவி நல்லா வணங்கின முன்னாடி அப்புறம் முட்டையை ரெண்டாக வெட்டி போட்டுக்கோங்க. ஒரு கலக்கு கலக்கி வச்சிடணும்.